பாச்சூரை சேர்ந்த நமது அருமை மாப்பிள்ள அவர்களுடைய நையாண்டி மேளம் கரகாட்ட கலைக்குழு ராஜா ராணி ஆட்டம் சென்ற இடம்லாம் வெற்றி முரசு கொண்டு வரக்கூடிய அப்படி அவர் செட்டு எப்படி போடணும்? ஏராளமான காசை தாராளமா அள்ளி கொடுத்திருக்காங்க. மக்களை பெற்ற மகராசன், பிள்ளைகளை பெற்ற புண்ணியமா, உழைப்புக்கேற்ற ஊதியம் என்னைக்கும் கிடைக்கும். அவர்களோட அழைப்பு நம்மளோட உழைப்பு கரெக்டா இருக்கணும் தம்பி. போகணும், எப்படி போடணும்? அப்பாவுக்கு அழகா ஒரு பாட்டுல வந்துட்டு ஒரு அப்பா வேணும் போட்டு விடுறோமா? போலாமா? நீங்க சொன்னீங்கன்னா எதா இருந்தாலும் செய்வேன். இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகிறான். அந்த மனிதன் வடித்த சிலையில் எல்லாம் இறைவன் வாழுகிறான், இறைவன் வாழுகிறான். இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகிறான். அந்த மனிதன் படைத்த சிலையில் எல்லாம் இறைவன் வாழுகிறான், இறைவன் வாழுகிறான். இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகிறான். அந்த மனிதன் வடித்த சிலையில் எல்லாம் இறைவன் வாழுகிறான், இறைவன் வாழுகிறான். இரண்டு மனிதன் சேரும் போது எண்ணம் வேறாகும். இரண்டு மனிதன் சேரும் போது எண்ணம் வேறாகும். எத்தனை கோவில் இருந்த போதும் இறைவன் ஒன்றாகும். எத்தனை கோவில் இருந்த போதும் இறைவன் ஒன்றாகும், இறைவன் ஒன்றாகும். இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகிறான். அந்த மனிதன் வடித்த சிலையில் எல்லாம் இறைவன் வாழுகிறான், இறைவன் வாழுகிறான். உள்ளம் சொல்வதை உதடு சொல்லாமல் உண்மை பிறப்பதில்லை. உள்ளம் சொல்வதை உதடு சொல்லாமல் உண்மை பிறப்பதில்லை. உள்ளிருந்தே நீ அருள் செய்யாமல் ஒன்றும் நடப்பதில்லை. உள்ளிருந்தே நீ அருள் செய்யாமல் ஒன்றும் நடப்பதில்லை, ஒன்றும் நடப்பதில்லை. இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகிறான். அந்த மனிதன் வடித்த சிலையில் எல்லாம் இறைவன் வாழுகிறான், இறைவன் வாழுகிறான்.